பேரன்பு வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன்ல புது வரவான அஹ், உங்க பேர் என்ன?
என் பேர் கந்தன்.
ஒரு க- க- கந்தனுக்கு போர்வை கொடுக்கலாமா வேணாமா? ஆ? கொடுக்கலான்றீங்களா? உங்க எல்லாரும் கொடுக்கலாம்ன்றாங்க.
சரி சரி.
யாருமே வேணாம்னு சொல்லல, உங்க கொடுக்க சொல்றாங்களே. கந்தன் பட்ட பேரு?
கொலுசன்.
இவருக்கு பேரு கந்தன், பட்ட பேரு கொலுசன். குளிர் அடிக்குதா? கு- கூது அடிக்குதா? ஆ. சரி, உங்களுக்கான போர்வை.
சரிங்க.
ஆ. போர்வைக்கு என்ன சொன்னீங்க? துப்- துப்பட்டியா?
துப்பட்டி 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 சொன்னேன்.
ஆ, நாங்க சின்ன பிள்ளையில சொல்லுவோம், ஊரெல்லாம் ஒரே துப்பட்டி, அது என்னன்னு கேப்பா.
சரி. சரி.
அது என்னது? வானம். கரெக்ட்.
சரி சரி.
அதனால இன்னைக்கு அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி.
பேர் துப்பட்டி. ஆ?
ஆ.
துப்பட்டி.
துப்பட்டி.
பெண்கள் போடுறது துப்பட்டா, நாங்க சொல்றது போர்வை.
ஆ. ஆ.
இவருக்கு துப்பட்டி வேணும்னு கேட்டாரு, துப்பட்டி கொடுத்தாச்சு.
சரி.
நன்றி நன்றி.
சரி.
கொலுசனுக்கு.
ஆமாம், கொலுசன்.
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 சந்தோஷமா?
சந்தோஷம்.
மகிழ்ச்சி.
ஆ.
நன்றி நன்றி.
சரி.
சாப்பாடு சாப்பாடு அன்னம் பகிர்தலோட இன்னைக்கு போர்வையும் கொடுத்தாச்சு.
சரிங்க. சரி.
அடுத்து வராரு பாண்டித்துரை, அவருக்கு சாப்பாடு கொடுத்துருவோம்.
சரி. சரி.
சரி, நன்றி நன்றி.